நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விளக்கம்: விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணிப் பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாகவே கருதலாம்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்துகள் தயாரித்த தொழிற்சாலையில் போலீசார் அதிரடி ரெய்டு. காலாவதியான மருந்துகள் பறிமுதல், தொழிற்சாலைக்கு சீல். ஆளுநர் தலைமை செயலர்தான் புதுச்சேரியை ஆளுகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சு. தவெகவில் இணைந்த புதுச்சேரியின் முன்னாள் எம்எல்ஏக்கள் மேலும் பலர் இணைய வாய்ப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் மூன்று குடோன்களில் சிபிசிஐடி போலீசார் மற்றும் மருந்து தர கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் பல கோடி மதிப்புள்ள போலி மருந்துகள் சிக்கியுள்ளது. இந்தியாவில் மருந்து தயாரிப்புகளில் முன்னணி நிறுவனங்களின் ஒன்றான சன் பார்மசி நிர்வாகம் தாங்கள் உற்பத்தி செய்யும் பல்வேறு மருந்துகள் புதுச்சேரியில் தயாரிக்கப்படுவதாக சிபிசிஐடி போலீசில் புகார் அளித்தது. அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் பாபுஜி மற்றும் போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் போலி மருந்து தயாரிப்பது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து கடந்த பனிரெண்டாம் தேதி வழக்கு பதிந்து போலி லைசன்ஸ் தயாரித்தது தொடர்பாக காரைக்குடியைச் சேர்ந்த ஏ கே ராணா மெய்யப்பன் ஆகியோரை கடந்த பதினெட்டு மற்றும் இருபத்தி ஓராம் தேதிகளில் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
தொடர் விசாரணையில் கைது செய்யப்பட்ட இருவரும் போலி லைசன்ஸ்களை பயன்படுத்தி புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரபல நிறுவனங்கள் தயாரிக்கும் மருந்துகளை போலியாக தயாரித்து விற்பனைக்கு அனுப்புவது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து D I G Sathyasundaram, S P Shruti, C B C I D inspector Babuji, மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர்கள் இந்துமதி, ஜெனிஃபர் ஆண்டோ உள்ளிட்ட குழுவினர் நேற்று மாலை குருமாம்பேட்டில் ஒரு குடோனிலும் மேட்டுப்பாளையம் பிப்டிக் தொழிற்பேட்டையில் உள்ள இரு குடோன்களிலும் அதிரடியாக சோதனை நடத்தினர். நேற்று மாலை முதல் நள்ளிரவு வரை நீடித்த அதிரடி சோதனையில் மூன்று குடோன்களிலும் போலி மருந்துகள் தயாரித்து அட்டை பெட்டிகளில் அடுக்கி வைத்திருந்த மருந்துகள், அதற்கான மூலப்பொருள்களை மருந்து தர கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் போலி மருந்து தயாரிப்பிற்கு பயன்படுத்திய இயந்திரங்கள், அது தொடர்பான பல முக்கிய ஆவணங்களை சிபிசிஐடி போலீசாரும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்த மருந்துகளின் மதிப்பு பல கோடி ரூபாய் இருக்கும் என அதிகாரிகள் கூறினர். புதுச்சேரி மாநிலம் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் வழங்க தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய்கள் அமைக்கவும் புதிய வீட்டு குடிநீர் இணைப்பு வழங்குதல் ஆகிய பணிகளுக்காக ரூபாய் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி அளவிற்கு பணியாணை வழங்கப்பட்டது. இதில் ராஜ்பவன் தொகுதி பணிக்கான ஒப்பந்த தொகை ரூபாய் பதினைந்து புள்ளி தொண்ணூத்தி நான்கு கோடி. இத்திட்டத்தின் மூலம் சுமார் பதினாறு புள்ளி இருநூற்றி பதினைந்து மக்கள் பயன்பெறுவார்கள். இப்பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு ராஜ்பவன் சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, செயற் பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ஸ்ரீதரன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர். முன்னாள் எம்எல்ஏக்கள் சாமிநாதன், அசானா அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்தனர். புதுச்சேரி பாஜக முன்னாள் எம்எல்ஏ சாமிநாதன், அதிமுக முன்னாள் எம்எல்ஏ அசானா ஆகியோர் தவெக கட்சித் தலைவர் நடிகர் விஜயை அவரது இல்லத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி சந்தித்து பேசினர். புதுச்சேரியில் அரசியல் நிலவரங்களை கேட்டறிந்த vijay இருவரிடமும் சட்டசபை தேர்தல் தொடர்பாக விவாதித்தார். தவெக தலைவர் vijay அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி புதுச்சேரி வரவுள்ள சூழ்நிலையில் இருவரும் இன்று இருபத்தி ஏழாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அக்கட்சியில் இணைந்தனர். அவர்களுடன் பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் தவெகவில் இணைந்தனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறக்கூடும் என்பதால் புதுச்சேரிக்கு நாளை முதல் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய வானிலை ஆய்வு மையம் சமீபத்திய அறிக்கையின்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுப்பெற்று அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை புயலாக மாறக்கூடும். இதன் காரணமாக புதுச்சேரிக்கு மிக கன மற்றும் அதி தீவிர மழை பெய்யக்கூடும் என ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கை மற்றும் பாதுகாப்புடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆகையால் அவசியமின்றி வெளியே செல்வதை தவிர்க்கவும். மின்கம்பங்கள், மரங்கள், பயன்பாட்டில் இல்லாத பழைய கட்டிடங்கள் கீழே நிற்க வேண்டாம். குழந்தைகளை வெளியே விளையாட அனுமதிக்க வேண்டாம். அத்தியாவசிய மருந்துகளை வாங்கி வைத்துக் கொள்ளவும், அனைத்து முக்கிய ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைக்கவும், மின்சாரம் தடைபட்டால் அனைத்து மின் சாதனங்களையும் அணைத்து வைக்கவும். வதந்திகளை நம்பாமல் அரசு அளிக்கும் வழிகாட்டுதல் மற்றும் எச்சரிக்கைகளை மட்டும் பின்பற்றவும். பொதுமக்கள் பேரிடர் தொடர்பான தங்களது புகார்களுக்கு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி எழுபது, நூற்றி பன்னிரண்டு அல்லது ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தெரிவிக்கலாம். அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை மற்றும் ஆலோசனைகளை தெரிந்து கொள்ள தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் சாச்சட் ஆப்பை மொபைலில் பதிவிறக்கம் செய்து கொண்டு பயன்படுத்தவும்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
விழுப்புரம் சாலையம்பாளையம் ஏரிக்கரை பகுதியில் சிறுத்தை நடந்து செல்வதை பார்த்த கிராம மக்கள் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் சாலையம்பாளையம் ஏரி பகுதியில் சிறுத்தை பதுங்கியிருந்ததாக கிராம மக்கள் தெரிவித்த தகவலை தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அவசர நடவடிக்கையாக தீவிர வேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். கிராம மக்கள் கூறிய தகவல் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் ஏரி முழுவதும் சுற்றி வளைத்து தடயங்கள் மற்றும் அசைவுகள் தொடர்பான ஆய்வில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். புலனாய்வு குழுக்கள் அப்பகுதியை சுற்றியுள்ள இடங்களில் தேடுதல் பணியை மேலும் வலுப்படுத்தியுள்ளன. தகவல் பரவியதும் சாலையாம்பாளையம், புதுப்பாளையம், சகாதேவன்பேட்டை உள்ளிட்ட அருகிலுள்ள கிராம மக்கள் பலரும் ஏரி பகுதி நோக்கி திரண்டு வந்து நிலைமையை கவனித்து வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுகிறது. வனத்துறை அதிகாரிகள் கிராம மக்களை அங்கு கூடாமல் இருக்கவும் தேவையற்ற அச்சத்தை உருவாக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். நேரில் பார்த்தவர்கள் பேட்டி. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பழைய குடிநீர் மெயின் பைப்புகளை மாற்றி சுத்தமான சுகாதாரமான குடிநீர் வழங்க தேசிய விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய் அமைக்கவும், முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு புதிய குடிநீர் இணைப்பு வழங்கவும் புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு குடிநீர் வழங்கும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை பகுதியில் ரூபாய் இருபத்தி எட்டு கோடி மதிப்பில் பணி தொடங்குவதற்கான பூமி பூஜையை முதல்வர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமை தாங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி மற்றும் ஊர் பெரியோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தலைமை செயலகத்தில் குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழியை தலைமை செயலர் சரத் சௌகான் உள்ளிட்ட அரசு செயலர்கள் ஏற்றுக்கொண்டனர். குழந்தை திருமணத்தை தடுப்பதிலும் நாடு முழுவதும் உள்ள இளம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக குழந்தை திருமணம் இல்லாத இந்தியா என்ற தேசிய இயக்கத்தை மத்திய அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் நடத்தி வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி அரசு தலைமை செயலகத்தில் குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். காரைக்காலில் பொதுப்பணித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை பணிநிரந்தரம் செய்யக்கோரி அரசு பணியாளர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றனர். காரைக்கால் தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு கடந்த பதினான்கு ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை புதுச்சேரி அரசு பணிநிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு பணியாளர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி ஊதியம் வழங்க வேண்டும், பொதுப்பணித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் பங்கேற்றனர். வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் காரைக்காலில் பாஜக மகளிரணி சார்பில் நூற்றி ஐம்பது பள்ளி மாணவர்கள் வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறும் சிறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் வந்தே மாதரம் பாடலை பாடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பாஜக மகளிரணி சார்பில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் தனியார் பள்ளியில் நூற்றி ஐம்பது பள்ளி மாணவர்களை கொண்டு வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை சிறப்பாக பாடினார்கள். இதில் பள்ளி ஆசிரியர்கள், பாஜக மகளிரணி நிர்வாகிகள் கனகதுர்கா, மணிமேகலை, சங்கீதா, நிர்மலா, ராஜேஸ்வரி, நாகராணி தேவி, பாலாஜி, காந்திமதி, ராஜம்மாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாரதிய ஜனதா கட்சியின் மகளிரணி மாவட்ட தலைவி செந்தில் நாயகி சிறப்பாக செய்திருந்தார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
விடுதலை புலி இயக்கத்தின் தலைவன் பிரபாகரன் பிறந்தநாளை முன்னிட்டு கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை திறக்கப்பட்டது. விடுதலை புலி இயக்கத்தின் தலைவன் பிரபாகரன் பிறந்தநாளை முன்னிட்டு கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் தொடக்க விழா தேங்காய்த்திட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் நிறுவனரும் தொழிலதிபரும் சமூக சேவகருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Bhaskar, Saint Patrick school principal Solomon Rajarajan, வழக்கறிஞர்கள் பிரேம், கவி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் இருபது பேருக்கு தையல் எந்திரம், ஐம்பது பேருக்கு கேஸ் அடுப்பு, சலவை தொழிலாளர்களுக்கு நான்கு பேருக்கு இஸ்திரி பெட்டிகளும், பெண் குழந்தைகளுக்கு படிப்பு செலவிற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்பட்டது. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்கள் அடங்கிய மளிகை ஜாமான்கள் வழங்கப்பட்டன. மேலும் இட்லி கடை வைப்பதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு திமுகவினர் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். Tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு திமுகவினர் தமிழகம் முழுவதும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், ஓலக்கூர், தேவனூர் உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவினர் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். நெட்டப்பாக்கத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு திமுகவினர் அன்னதானம் வழங்கி கொண்டாட்டம். நெட்டப்பாக்கம் சிங்கக்கட்டை அருகில் தமிழக முதல்வர் stalin அவர்களின் புதல்வரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக கழக முன்னோடிகள் வேலாயுதம், ஞானசேகரன், பத்மநாபன், தயாநிதி ஆகியோர் இணைந்து மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் சக்திவேல், அவைத்தலைவர் பூபதி, தொகுதி துணை செயலாளர் மோகன்குமார், ஆதிதிராவிட துணை அமைப்பாளர் திருநாவுக்கரசு, பண்டசோழநல்லூர் கிளைக்கழக செயலாளர் ராமமூர்த்தி, தொகுதி இளைஞரணி அமைப்பாளர் புதுவை சந்திரன் உள்பட நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்துகள் தயாரித்த தொழிற்சாலையில் போலீசார் அதிரடி ரெய்டு. காலாவதியான மருந்துகள் பறிமுதல், தொழிற்சாலைக்கு சீல். ஆளுநர் தலைமை செயலர்தான் புதுச்சேரியை ஆளுகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சு.
தவெகவில் இணைந்த புதுச்சேரியின் முன்னாள் எம்எல்ஏக்கள், மேலும் பலர் இணைய வாய்ப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.